ப்ரொடியூசர்ஸுக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய இந்த ஒரு பெரிய சப்போர்ட் வந்து இன்றைக்கி படத்தை ரொம்ப நல்ல ரீச் கொண்டு போய் சேர்த்துருக்கு. இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகிட்ட சொல்லி இந்த அடல்ட் காமெடி என்டர்டெய்னரை ஃபேமிலி அடல்ட் கா family adult comedy family adult comedy என்டர்டெய்னரை இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி உங்கள் ஃபேமிலிகிட்ட சொல்லி எல்லோரும் சிறப்பாக பாருங்கள். பார்த்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you
Upcoming project.
sir. Upcoming projects ஒரு ஏழு படம் முடிச்சாச்சு சார். இப்போ ஒரு ஏழு படம் ஷூட்டில் இருக்குது. இப்போ கூட இங்கே வந்து நம்ம சூரியனை நடிக்கக்கூடிய மாமன் படத்துடைய படப்பிடிப்பில் தான் வந்திருக்கேன் திருச்சிக்கு. நம்ம Vilangu web series director Prashanth Pandiraj direct பண்ணுறாங்க. கருடன் படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ராஜ்கிரண் சார் நடிக்கிறாரு. ஐஸ்வர்யலட்சுமி ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அப்புறம் நானும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கிறேன். அதுபோக வரிசையாக மற்ற படங்களும் போய்கிட்டு இருக்குது. அடுத்து ரிலீஸுக்கு தயாராக நயன்தாரா மேடமுடைய மண்ணாங்கட்டி படம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் போய்கிட்டு இருக்குது சார். சிறப்பாக போய்கிட்ருக்கு.
இந்த டைட்டில் பேர்
புதுசாக புதுசாக வாய்ப்பு தேடுற சிறிய சிறிய வேடங்களில் நடிக்கிறவங்களுக்கு, அதே போல் இன்ஸ்டாகிராமில் செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களாம் அதிகமாக அப்படியே வராங்க திரைக்கு.
ம் ஆமாம் சார்.
அவங்க நிறையா பேர் நாங்கள் வரல அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் இன்னும் திரைக்கு வர முடியலன்னு.
ஆமாம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை சார், நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும் சார். நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் சார். முன்னாடி வந்து நம்ம நாங்கள் வாய்ப்பு தேடும்போது சார் ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுவோம். ஒவ்வொரு ஆஃபீஸ் ஏறி ஃபோட்டோஸ் கொடுத்து வாய்ப்பு தேடுவோம். இன்றைக்கி வந்து நிறைய அப்டேட் ஆகியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் யூடியூப்பில் போடக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மூலமாகவும் அவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக அவ்வளோ கண்டென்ட் மிகச்சிறப்பாக யோசிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து என்கிட்ட மிகச்சிறப்பான ஒரு திறமை இருக்குதுன்னு சொல்லி பார்க்க வைக்கிறாங்க. அது மூலமாகவே அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் போய் சேருது. இது ஒரு நல்ல விஷயம் சார். ஏன்னா என்கிட்ட டேலண்ட் இருக்குது, நான் எனக்கு என்னை வந்து கரெக்டான ஒரு இடத்துல பொசிஷன் பண்ணிக்க முடியும்னு சொல்லி அவங்க அவங்கள வந்து அவங்களுடைய திறமைகளை இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் காமிச்சு அது மூலமாக இன்றைக்கி நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வாய்ப்புகள் வந்து அவங்களுடைய கண்டென்ட் மூலமாகவே அவங்க பெரிய ஒரு வாய்ப்புகள் அடைஞ்சிட்ருக்காங்க சார்.
சார், இந்த பெருசு படம் டைட்டில் கேள்விப்பட்ட என்ன நினைச்சீங்க நீங்க?
சார், முதல்ல படம் ஆரம்பிக்கும் போது இந்த டைட்டில் வந்து எனக்கு சொல்லலை. அப்புறம் ஷூட்டிங் போயிட்டு தான் இருந்துச்சு. இப்போ ஷூட்டிங் போகும்போதே பயங்கர நகைச்சுவை. ஸ்பாட்லேயே வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு பயங்கரமாக சிரிக்கிறாங்கன்னா, அப்போ ஸ்பாட்டில் எங்களுக்கு எவ்வளோ சிரிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா நாங்கள் அதை பார்த்து ரியாக்ட் பண்ணணும், அது நம்ம சிரிக்காமல் ரியாக்ட் பண்ணணும், ஷாக்கிங்காக ரியாக்ட் பண்ணணும். அப்புறம் தான் டைரக்டர் சொல்கிறாரு, இதுக்கு வந்து நான் டைட்டில் வந்து பெருசுன்னு வச்சுருக்கேன்னு சொல்லும் போது சரியான டைட்டிலு. ஸோ இதுக்கு மிகச்சரியான டைட்டில் வந்து பெருசு தான் சார். ம்.